Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். நேற்று இந்த ஏர் ஷோ பற்றி தான் இப்போ ரொம்ப பரவலாக பேசிகிட்ருக்கோம். எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு பரபரப்பான ஒரு நியூஸாக போயிட்டுருக்கு. இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு இங்கே ஏர் ஷோ நடந்துட்டுருக்கு நடந்திருக்கு. மக்கள் எல்லாருமே ஒரு ஆர்வத்தில் போயிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இதில் கே கேள்விகள் கேட்கப்படுது சார். பத்து லட்சம் பேர் கூடியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பத்து லட்சம் பேர் வருவாங்கன்னு தெரியும். ஏன் அதுக்கான முன்னேற்பாடுகள் செய்யலை அப்படின்னு இப்போ கேட்குறாங்க. நிறைய அஞ்சு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. தொண்ணூற்றி மூன்று பேருக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. ட்ரெயின் சிஸ்டம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஜாமாக இருக்குது. ட்ரெயினில் மேலே ஏறி ட்ராவல் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து வெளி மாநிலங்களில் பார்த்து அவங்கள வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சிருக்கோம். ஆனால் இப்போது இந்த தமிழ்நாட்டில் நம்ம நம்ம இடத்துல இது மாதிரி நடக்கும்போது அது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியதாக இருக்குது சார். தலை தலைகள் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் மெட்ரோ தண்டவாளத்தில் இறங்கி நடந்து போயிருக்காங்க. ஒன்றரை மணி நேரம் ரோடெல்லாம் அந்த இடத்துல வந்து ஜாம் ஆயிருக்கு. நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் எல்லாருமே ரசிச்சிருக்காங்க. நிகழ்ச்சி முடிஞ்சு வெளில வரும்போது அவங்களுக்கு கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணலை. அதனால் வந்து எல்லாருமே அந்த கூட்ட நெரிசலில் கூட்ட நெரிசலில் மாட்டிக்கிட்டே விட அந்த வெயில், அப்புறம் வந்து எல்லாருமே டீஹைட்ரேட் ஆயிருக்காங்க. தண்ணி ஃபெசிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள் இங்கே வந்து கேள்வி கேட்கப்படுது சார். இதுக்கு மாசு அவர்கள் வந்து நாங்கள் அவங்க கேட்டதுக்கு மேலே நாங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோன்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்களும் அந்த அறிக்கையெல்லாம் பார்த்துருக்கீங்க. நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அரசினுடைய சரியான திட்டமிட திட்டமிடல் ஃபெயிலியர், மிகப்பெரிய தோல்வி. இதுதான் இந்த விபத்து. பத்து லட்சம் பேர் மக்கள் திரண்ட அந்த மெரினா பீச்சில் ஏழாயிரம் காவல்துறை நிறுத்தப்பட்டார்கள். நீங்கள் காவல்துறை அங்கே தேவையே இல்லை. எது தேவைன்னா பத்து லட்சம் மக்கள் திரளுகிற இடத்துல குறைந்தபட்சம் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் கிடச்சிருக்கணும். குழந்தைகளுக்கு தேவையான பாதுகாப்பு வசதி, அதாவது நீங்கள் அதாவது ரெஸ்ட் ரூம் கண்டிப்பாக பெண்கள், குழந்தைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்ட் ரூம் ஏற்பாடு பண்ணியிருக்கணும்.
ம்
இதை தாண்டி மருத்துவர்கள், ஒரு மருத்துவ குழு, ஒரு ஒரு நூறு பேர் மருத்துவ குழு, ஏன்னா பத்து லட்சம் பேர் திரள்றாங்க. பந்தல் கிடையாது, மொட்டை வெயில், மணல் சூடு அதிகமாக இருக்கும், மணல் சூடு அதிகமாக இருக்கும்.
மணலே சூடு அதிகமாக இருக்கும்.
அப்போது ம உடலில் வந்து நீர் நீர் சத்து குறைஞ்சிரும்.
அதுதான் மெயின் ரீசனா சார்?
அது நீங்கள் ரோட்டை நடந்து போனால வெயில் காலத்தில் தண்ணி நிறைய குடிக்கலைன்னா நீர்ச்சத்து குறைந்தால் மயக்கம் வரும், மரணம் தான் வரும். இதெல்லாம் அரசு பத்து லட்சம் பேர் திரண்டு வருவார்கள்னு எதிர்பார்க்கல. அரசு என்ன எதிர்பார்த்துன்னா ஒரு ஒரு ப அதிகபட்சம் ஐம்பதாயிரம் பேர். இது வரைக்கும் மெரினா பீச் கூட்டமே அதிகபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் கூடுவான், பெரிய கூட்டமே.
சார் ஜல்லிக்கட்டு போராட்டமே பத்து லட்சம் சார்.
இல்லைம்மா, ஜல்லிக்கட்டு போராட்டம் பத்து லட்சம். ஆனால் பத்து லட்சம் வந்து ஃப்ளோட்டிங் பீப்புள், வெளியே போயெல்லாம் வரலாம். நீங்கள் அடை நீங்கள்
சரி, காட் காட் it.
அவங்கள நீங்கள் ஆ ஜல்லிக்கட்டு போராட்டம், ஆட்கள் உள்ளே வருவாங்க, ரோடு போக்குவரத்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தது.
ஒரு இடத்துல நிக்கல,
இங்கே இந்த விமான சாகச நிகழ்ச்சி ஆரம்பித்த பிறகு டிராஃபிக்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, விமான சாகச நிகழ்ச்சி எப்பவுமே காலையில் தான் நடக்கும். காலையில் ஒரு பத்து மணிக்குள்ள. இது என்ன நடந்ததுன்னா, திட்டமிடப்படாதனுடைய குழப்ப நிலையில் நீங்கள் சரியான உச்சி வெயில், பன்னிரெண்டு மணி ஆகிப்போச்சு. பன்னிரெண்டு மணிக்கு நீங்கள் குழந்தை குட்டி எல்லாருமே கண்டிப்பாக நா வறட்சி ஏற்படும். தண்ணி வேணும், தண்ணி இல்லை. வெளியேறினா வெளியேறுவதற்கு வழியும் இல்லை. இவன் கொண்டு போன தண்ணி ஒரு ஒரு அதிகபட்சம் ஒரு நாலு பேர் போயிருப்பாங்கன்னா ஒரு பாட்டில் கொண்டு போயிருப்பாங்க. சரி, ஒரு பாட்டில் தண்ணியை
எக்ஸ்ட்ராவே வச்சிருந்தாலும்
எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் அரசு அதுக்கான ஏற்பாடு செய்யணும். தண்ணீர் தங்கு தடையின்றி பத்து லட்சம் பேர் என்பது ஒரு மிகப்பெரிய கூட்டம், சாதாரண கூட்டம் இல்லை. அப்போது மக்கள் ஆர்வமாக இருந்திருக்காங்க. விமான சாகச சாகச
இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு நடக்குது இல்லை சார், அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, எப்படி இருக்கும்னு.
இல்லை, அதே நீங்கள் கிராமத்தில் மக்கள் இப்படி இவ்வளோ திரள மாட்டாங்க. காரணம், இன்றைக்கி நகரத்தில் தொலைக்காட்சி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் நேரடியாக நேரடியாகவே வந்தது என்பது அரசாங்கம் எதிர்பார்த்த கூட்டத்தை விட பல மடங்கு அதிகம். அதனால் அரசு அதிகாரிகள் இப்போ இங்கே முழுக்க முழுக்க வட இந்திய அதிகாரிகள் தான் எல்லாத்தையும் திட்டமிடுறாங்க. வட இந்திய அதிகாரிகளுக்கு இந்த மக்களுடைய நேச்சர்லே தெரியறதில்லை. உதாரணத்திற்கு எல்லா கட்சியும் கூட்டம் போடுற இடங்கன்னு கேட்டீங்கன்னா வள்ளுவர் கோட்டம்.
ம்
வள்ளுவர் கோட்டத்தில் எப்படி ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு ஒரு கட்சி கூட்டம் நடந்தால், திமுக அதிமுக இரண்டு பெரிய கட்சிகளும் கூட்டம் நடந்தால் ஏறக்குறைய இரநூறு வார்டு இருக்குது, இரநூறு பகுதி இருக்குது, மாமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் குறைந்த நூறு பேரை கூட்டிகிட்டு வருவான்.
ம்
இரநூறு பேர் இரநூறு வார்டில் நூறு பேர் கூட்டிகிட்டு வந்தால் இருபதாயிரம் பேர் குறைந்தபட்சம் கூடுவான். அதிமுக திமுக ஆர்ப்பாட்டம். எடப்பாடி வந்தாலும் வள்ளுவர் கோட்டம் தான், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்தாலும் வள்ளுவர் கோட்டம் தான். அப்போ டிராஃபிக் ஜாம் நிறுத்த வேண்டியதாக இருக்குது. ஏன் நீங்கள் ஒரு இடத்த மாநாடோ கூட்டமோ ஊர்வலமோ உண்ணாவிரதமோ ஒரு இருபதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் பப்ளிக்கு எந்த இடையூறும் இல்லாமல் கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு அரங்கை உங்களால் தீர்மானிக்க முடியல இந்த வட இந்திய அதிகாரிகளால். நீங்கள் பே திருவனந்தபுரத்தில் கூட்டம் நடக்குமா? ஏ எப்படி நடக்கும்னா பீச் ஓரமாக விட்டுருவான். பீச் ஓரமாக நீங்கள் ஒரு பத்தாயிரம் லிட்டர் லிட்ரு தண்ணி டேங்க் ஒரு இருபது டேங்க் இருக்குது.
ம்
எங்கே? திருவனந்தபுரத்தில்.
சரி
ஆ இப்போ இங்கே எங்கே தான் இங்கே இங்கே மெரினா பீச்சில் ஏதாவது தண்ணி டேங்க் இருக்கா?
சார், இவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்களே பத்து லட்சம் பேர் வருவாங்கன்ற எஸ்டிமேஷன் போட்டிருக்காங்க சார். அப்படி எப்படி நீங்க சொல்றீங்க அரசுக்கு அது தெரியல, எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னுட்டுன்னு?
அப்போ அப்போ உண்மையாகவே அரசுக்கு பத்து லட்சம் பேர் வந்து வருவாங்கன்னு அரசு திட்டம் போட்டிருந்தா
இந்த குழப்பம் வந்திருக்காதுன்றீங்களா?
அப்போ இந்த வட இந்திய அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேச்சர்லேயே தெரியாது. நீங்கள் வேல்முருகன் ச எம்எல்ஏ சனிக்கிழமை அன்னைக்கு தமிழர் வாழ்வுரிமை கூட்டணின்னு ஒரு கூட்டணிக்கு அந்த கூட்டம் நடந்தது. அதுக்கு நான் என்ன அந்த கோரிக்கை, என்ன அவர்களுடைய அஜெண்டான்னு நான் பார்க்கறக்கா போனேன்.
சரி,
அவங்க அங்கே பேசிய தமிழ்நாட்டுக்கு அத்தனை கட்சிகளுமே இந்த வட இந்திய அதிகாரிகள் மேலே தான் குற்றம் சாட்டுறாங்க.
ஏன் சார்?
ஏன்னா தமிழ்நாட்டு மக்களினுடைய ந நாடி நரம்பு, அவர்களுடைய உணர்வுகள் இந்த வட இந்திய அதிகாரிகளுக்கு தெரியல. அவர்கள் ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஆர்டர் போட்டுடுறாங்க. உதாரணத்திற்கு எட்டு மணி நேரம் வேலை, உலகம் பூராமே தொழிலாளிக்கு எத்தனை மணி நேரம் வேலை? எட்டு மணி நேர வேலை தான். முதலமைச்சர்கிட்ட அந்த வட இந்திய அதிகாரிகள் என்ன என்ன எழுதி கொண்டு கொடுக்குறாங்கன்னா, எட்டு மணி நேர சம்பளத்துக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை, நாலு மணி நேரம் அதிகமாக வேலை. இது யார் யார் மூளை? பெரும் முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள் இந்த வட இந்திய அதிகாரிகள்கிட்ட சொல்லி நேரடியாக சட்டசபையில் அது ப ரெசல்யூஷனே போடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட அத்தனை கட்சி உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. வேல்முருகன் ஓடி போய் அதை தடுத்து நிறுத்தலைன்னா முதலமைச்சருக்கே தெரியாது. உலகம் பூரா எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு என்பதுதான் தொழிலாளர் நல சட்டமே. முதலமைச்சர் அதை வாங்கி பாஸ் பண்ணுறாரு சட்ட எங்கே சட்டசபையில்.
ம்.
நீங்கள் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேன்னு உட்கார்ந்துருக்கார். அப்போது அமைச்ச அரசியல்வாதிகளே அமைச்சர்களே பேன்னு உட்கார்ந்துருக்கும்போது அதிகாரி என்ன பண்ணுவான்? நான் வட இந்திய அதிகாரிகள் ஆ நீங்கள் தமிழ்நாட்டில் போ தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் பெரிய பிரச்சனைமா, உலகத்துக்கே வழிகாட்டுறது தமிழ்நாடு தான். இங்கே மண்ணின் மைந்தர்கள் தமிழ் இந்தியா பூராம தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வேலையில் மண்ணின் மைந்தர்கள் தான் வேலைக்கு போகணும். இங்கே விஓவா, ஆர்ஐயா, தாசில்தாரா, ஏன்னா அவனுக்கு தான் அந்த மக்களுடைய நிலைமை தெரியும், தமிழ் தெரியும், அவர்கள் தான் அந்த மக்களை மனநிலையை புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஒரிசாக்காரர் வந்து தமிழ்நாட்டில் விஓவா போட்டால் எங்கே நிலம் இருக்குது, எங்கே அந்த மக்கள் த தலித்து மக்கள் இருக்காங்க, எங்கே பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கான், இந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நிலம் எங்கே இருக்குது, ஏரி எது, கம்மா எது?
இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்போ எதுக்கு சார் நடக்குது?
ஆ
இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் அப்போ எதுக்கு நடக்குது? இல்லை, இப்போ இந்த ஒரிசால இருக்கிறவங்க இங்கே போடுறாங்கல்ல டிரான்ஸ்ஃபர், அது ஏன்னு கேட்குறேன்.
இல்லைம்மா, யூபிஎஸ்சி தேர்தலில் தேர்வில் இந்தியா முழுக்க போடுறாங்க. யா எங்கே நீங்கள் அது வந்து சிஸ்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் அப்படி இருக்குது. ஆனால் அந்த அதிகாரிகளுக்கு சென்னையினுடைய நிலவரமே தெரியாது.
சென்னை மட்டும் தானே சொல்கிறீங்க?
தமிழ்நாடு முழுக்க சொல்கிறேன்.
ம்.
நாங்கள் கர்நாடகா ஆந்திராலாம் விடுங்க, அங்கே என்ன நடக்குதுன்னா மேலதிகாரியாக ஒரு சீஃப் செக்ரட்டரியோ இல்லை அண்டர் செக்ரட்டரியோ ஒரு ஒருவர் அந்த கர்நாடகாவை சேர்ந்து இருப்பார், ஆந்திராவை சேர்ந்து இருப்பார், ஒரிசாவை சேர்ந்தவர் இருப்பார்.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி இல்லை.
ஆ டோட்டல் மா நார்த் இந்தியா டாமினேஷனாக இருக்குது. நீங்கள் உதயநிதி துணை முதலமைச்சரை பதவி ஏற்றுட்டார். பிரதீப் யாதவ்னு ஒரு யூபிக்கார செக்ரட்டரியாக போட்டிருக்காங்க. பிரதீப் யாதவ் அவர் தான் செக்ரட்டரி. அவர் வட நெம்மேலியில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐஜியாக இருக்கும்போது ஒரு பப்ளிக் ப்ராப்பர் இடத்த நூறு ஏக்கரா பட்டா போட்டு விற்றுவிட்டார். ஆள் பாருங்க, எப்படி ஆள்னு பாருங்க. இவர் யார் செக்ரட்டரி? உதயநிதிக்கு செக்ரட்டரி. அவர் இப்போ சொந்த ஊரில் யூபியில் ஐந்து நட்சத்திர ஹோட்டல் கட்டியிருக்கிறதாக செய்தி வருது. Star hotel. ஒரு அதிகாரி, ஒரு ஐஏ ஐஏஎஸ் அதிகாரி ஒரு ஸ்டார் ஹோட்டல் கட்டுற எத்தனை கோடி வேணும்? சோழா, தாஜ், ஐடிசி பார்க் மாதிரி. அப்போது எல்லாம் எங்கே திருடுனது? தமிழ்நாட்டில் திருடுனது. அப்போ உதயநிதிக்கு தெரியாமல் அவர் போட்டிருக்காரு. நீங்கள் நுங்கம்பாக்கத்தில் ஒரு மூணு நா அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்பு ஒரு பீடா கடைக்க பீடா கடைக்காரன் கூட பீடாவை போட்டுட்டு, அந்த போதை பீடாவை போட்டுட்டு அவங்கள்ட்ட சண்டைக்கு போனதில் இவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரின்னு தெரியாமல் அவன் அடித்து கீழே தள்ளி விட்டு இதில் சாக்கடையை தள்ளி விட்டான். அவர் தான் இப்போ உதயநிதியினுடைய பிய. விளங்குமா அந்த நாடு? ஆ இதெல்லாம் இல்லைன்னா என்ன இழுங்க, கோர்ட்டுக்கு இழுங்க, நான் வர்றேன். ஒரு பிரதீப் யாதவ் உதயநிதியினுடைய தனி தனி செயல் ஐஏஎஸ் அதிகாரி வட நெம்மேலி கிராமத்தில் மக்களுக்கு சொந்தமான ஏரிய பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் செய்தவர். வழக்கு எங்கே நடந்தது? சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்தது. அந்த கிராம மக்கள் ஐநூறு பேர் வந்து முதலமைச்சர் அலுவலகத்தில் மனு கொடுத்தான். இந்த யார் பிரதீப் யாதவ் உதயநிதியுடைய செக்ரட்டரி மேலே ஆள் எப்படி ஆள்னு பாருங்க. அப்போது இவரை இவரை தான் உதயநிதி விரும்பி தன்னுடைய செக்ரட்டரியாக வச்சுருக்காரு. அப்போது இதே இந்த இப்போ நீங்கள் இதே அதிகாரிகள் தான் எதை ஒழுங்கு பண்ணியிருப்பாங்க? இந்த பத்து லட்சம் பேரை ஒழுங்கு பண்ணியிருப்பாங்க.
இந்த அவங்க அந்த ஊர் கிளைமேட்டுக்கும் இந்த ஊர் கிளைமேட்டுக்கும் வித்தியாசம். கிளைமேட்னால கிளைமேட் தானே சார் இம்பார்ட்டன்ட்.
ஊ இல்லைம்மா, கிளை அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா. யூபியில் இதை விட வெயில் ஜாஸ்தி. நீங்கள் இங்கே அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து ஒரு ரெண்டு அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஒன்றுமே நடக்காது. ஏன்? அவன் தான் அதிகாரியை திருடி கொடுக்குறான். திருடி கொள்ளை. நீங்கள் அரசியல்வாதி திருடுறது இல்லைம்மா, திருடுவது யார்? அதிகாரிகள் தான் அரசியல்வாதிகளுக்கு திருடு திருடு திருடி பங்கு எடுத்து கொடுக்கறது. பல லட்சம் கோடி மக்களுடைய வரி பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது இந்த அதிகாரிகளால். அப்போ இந்த அதிகாரியை எப்படி மாற்றுவார்? நீங்கள் எனக்கு ஒரு ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சொன்னார், வெள்ளம் வரும்போது, மழை காலம் வரும்போது எப்பவுமே ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு ஒதுக்குவாங்க. அப்போது அந்த அதிகாரி சொன்னார், அந்த ஐஏஎஸ் அதிகாரி சொன்னார், மூத்த அதிகாரி ஓய்வு ஓய்வு பெற்றவர் சொன்னார், ம சிஎம் ரெவியூ மீட்டிங் நடந்தது, எப்படி இந்த வெள்ளத்தை தடுக்கலாம்? அப்போ ஒவ்வொருத்தர் ரா ராட்சச மோட்டாரை வச்சுக்கணும், ஆ தண்ணி உறிஞ்சிருக்கு, ஆ பிடபிள்யூ வேலை செய்யணும், டெண்டர் எடுக்கணும், அதெல்லாம் இப்போ பராமரிக்கணும், இப்படி ப பல கோடி ரூபாய்க்கு யோசனை சொன்னாங்களாம்.
ம்.
அப்போ இவருடைய இவர் பங்குக்கு வருது. இவரும் ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு கலெக்டராக இருந்தவர் சொன்னாராம், ஒன்றும் செய்ய வேண்டாங்க, மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் நீங்கள் சாக்கடை அடைச்சிருக்கும் வருஷம் பூரா, சாக்கடை அந்த மழை நீர் வந்து சாக்கடை வழியாகத்தான் கடலுக்கு போகும். அப்போது இந்த சாக்கடை அடைப்பை எடுத்தாலே போதும், ஒரு கோடி ஜலம் பண்ண வேண்டியது, ராட்சச மோட்டாரே வேண்டாம், சாக்கடை அடைப்பு எடுத்தாலே போதும்.
அடைப்பு எடுத்தாலே போதும்.
ஒரு ஆயிரம் பணியாளர்களை அனுப்பி சாக்கடையில் நம்மால் என்ன பண்ணுவான்? குப்பையெல்லாம் எங்கே கொட்டுவான்? சாக்கடையில் தான் கொட்டுவான். பாலித்தீன் பை எங்கே கொட்டுவான்? சாக்கடையில் தான் கொட்டுவான். சாக்கடை எங்கே கொட்டணுங்கிற அறிவே இங்கே இல்லை யாருக்கும். ஏன்னா பல பள்ளிக்கூடங்களில் வாத்தியாரை மாணவிகளை கெடுத்துட்றான், போக்சோ வழக்கில் போட்டிருக்கான். என்ன நடந்தது? இந்த மா நாம் தமிழர் ஒரு பதிமூணு வயசு மாணவியை அவனும் ஜெயிலில் போய் செத்து போயிட்டான். ஆ அப்போது இதுதான் தமிழ்நாடு. இந்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. வட இந்திய அதிகாரிகள் தான் இத்தனை முறைகேட்டுக்குமான ஆதாரங்கள். பத்து லட்சம் மக்கள் த திரளுவாங்கன்னா இப்போ டிஜிபி யார்? சங்கர் ஜிவால். அவருக்கு என்ன வேலை? சங்கர் ஜிவாலுக்கு என்னம்மா வேலை? அவர் தானே பொறுப்பு. பத்து லட்சம் பேர் அங்கே கூடுவாங்கன்னு தெரிஞ்சால் பத்தில் நீங்கள் ஒரு சினிமாவுக்கு ஒரு சினிமா தேட்டர் லைசன்ஸ் எப்படின்னா ரெண்டாயிரம் பேர் சினிமா தேட்டரில் உட்காருவான், இல்லைன்னா ஆயிரம் பேர் உட்காருவான். ஆயிரம் பேர் அந்த லைசன்ஸ் கொடுக்குறக்கு கலெக்டர் நேரில் வந்து பார்ப்பார், பய ஃபயர் ஃபயர் சர்வீஸ் வந்து பார்ப்பாங்க, டிஆர்ஓ பார்ப்பார். பல அதிகாரிகள் பல இடத்துல ஆய்வு செஞ்சு தான் தேட்டர் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு ஆயிரம் பேர் பார்த்துட்டு இருக்கான், திடீர்னு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஆயிரம் பேர் செத்து போயிடுவான்.
ம், ம்.
அவருக்கு அவசரமாக வெளியேறதுக்கு வழி வழி செஞ்சு கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் கவனம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு ஆயிரம் பேர் இருக்க தேட்டருக்கு கலெக்டர் பத்து தடவை வந்து பார்ப்பார், டிஆர்ஓ பத்து தடவை வந்து பார்ப்பார், தாசில்தார் வந்து பார்ப்பார், ஃபயர் சர்வீஸ் வந்து பார்ப்பாங்க. அப்புறம் வருஷ வருஷம் ரினியூவல் பண்ணும்போது ஒரு ஆயிரம் பேர் கூடுகிற ஒரு சினிமா தேட்டருக்கு இத்தனை அதிகாரி இத்தனை கலெக்டர் வந்து பார்க்குறீங்க. பத்து லட்சம் பேர் கூடுறதுல முதலமைச்சர், முதலமைச்சர் குடும்பம், தயாநிதி மாறன், எம்பி அவர் அந்த தொகுதி, இவங்க மட்டும் தனி மேடை.
எந்த அவங்களுக்கு தனி வழி, அவங்களுக்கு ஏர் கூலரு இவ்வளவும் வைத்து கொடுத்த காவல்துறை அதிகாரிகள் பத்து லட்சம் பேர் வெளியேறுவதற்கு, நீங்கள் இயற்கை உபாதைக்கு வெளியேறுவதற்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி வாய்ப்பு பண்ணி கொடுத்துருக்கணுமா இல்லையா? பத்து லட்சம் பேர் எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான விஷயம். அஞ்சு பேர் இறந்துருக்காங்க, நூறு பேர் ம மருத்துவமனைனா மருத்துவமனைக்கு போகவே முடியாமல், அப்போ ஆம்புலன்ஸ் எவ்வளோ ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சுருக்கணும்?
ம்
ஆ, நீங்கள் வெளிநாடுகள் நடக்கும்போது நடக்கிற இடத்த பாருங்கள்.
ஆம்புலன்ஸை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா ஆம்புலன்ஸ் போறதுக்கான வழியை இவங்க ஏற்பாடு.
ஆ, அப்போ யாருடைய தப்பு அது? ஆம்புலன்ஸுங்கிறது என்ன? அவசர கால ஊர்தி. அடிபட்டு ஒருத்தன் ஆம்புலன்ஸ் ஏறினான்னா அஞ்சாறு நிமிஷம் ஆஸ்பத்திரியில் இருக்கணும். போக்குவரத்துக்கே வழி இல்லைன்னா இப்போ எதுக்கு ஆம்புலன்ஸு? ஷோ காமிக்கிறக்கா? முழு தப்பு டிஜிபி சங்கர் ஜிவால் தான் இதுக்கு பொறுப்பு. ஆனால் சங்கர் ஜிவால் உதயநிதிக்கு நெருக்கம், முதலமைச்சருக்கு நெருக்கம். ஆ, இந்த வட இந்திய அதிகாரி டெல்லிக்கு டெல்லி லாபியில் இருக்கார். டெல்லியால் மிரட்டப்பட்டு இந்த அரசை விரட்டப்பட்டு சங்கர் ஜிவால் ரெண்டு பேருக்குமான தூதராக இருக்கார். அப்போது இந்த ஆட்சின்னு ஒன்றரை வருஷம் தான், அதுக்கு மேலே ஆட்சி இருக்காது. இது அண்ணா இந்த திமுக ஆட்சி போச்சுன்னா அதே இன்னொரு அதிமுக ஒரு ஒரு எழுத்து சேர்த்துன ஆட்சி. இங்கே முப்பத்தி மூணு இதே ஆட்கள், அங்கே முப்பத்தி மூணு இதே ஆட்கள். அப்போது இந்த விமானம் சா சாகச பயணம் பத்து லட்சம் மக்கள் வந்து கூடுவார்கள். கூடுன அவர்களுக்கான பாதுகாப்பு, மருத்துவ உதவி, இயற்கை உபாதை, இத்தனை விஷயங்களையும் யோசிக்க மறுத்தது யாருன்னா உள்துறை செயலாளரும் டிஜிபியும் தான் பொறுப்பு. இவர் இரண்டு பேரும் மாற்றப்படுவார்களா? மாற்றப்பட மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் இந்த ஆட்சியினுடைய ஆபத் பாந்தவர்கள். அதனால் இவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட மாட்டாது. அரசியல்வாதி, அதிகாரி இரண்டு பேரும் தான் இதுக்கு முழு பொறுப்பு. எதிர்காலத்தில் இது போன்று நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் இதே போன்று தான் எதிர்காலத்தில் நடக்கும். இந்த விஷயம் இதோடு முடிஞ்சு போச்சு. அடுத்து இதே போல் நீங்கள் ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சி நடந்தது. ஆ, பப்ளிக் இப்போ எவ்வளவு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. சில பெண்கள் வந்து காருக்குள்ளேயே சிறுநீர்லாம் கழிச்சிருந்தாங்கன்னு தகவல் வந்து வெளியில் காரை விட்டு நகரவே முடியல. ஆ, என்ன காரணம்? திட்டமிட்டு செய்த தப்பு. முதல்ல இருபதாயிரம் டிக்கெட் விற்றுருக்காங்க, நிகழ்ச்சி கேன்சலாக போச்சு. மறுபடியும் பிளாக்கில் இருபதாயிரம் டிக்கெட் விற்றுருக்காங்க. இருபதாயிரம் பேர் கூடுற இடத்துல எவ்வளோ பேர் கூடியிருக்காங்க? நாற்பதாயிரம் பேர் கூடியிருக்காங்க. அப்போ இதெல்லாமே மனித தவறுகள் திட்டமிட்டே செய்யப்படுது. எந்த நடவடிக்கை எவனும் எடுக்க மாட்டான். மக்களை பற்றி என்ன கவலை இல்லை. மக்களும் ஆடுகளும் மாடுகளும் ரெண்டு ஒன்று இப்படி தான் மக்களை நினைக்கிறார்கள் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும். ஏன் இந்த தப்பு தவறுக்கு டிஜிபியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. பதவி உயர்வு கொடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.